அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறார்கள், மா மின் தாவத்தின் யதுஉ பிஹல் அப்து அஃதல் மின், இந்த துஆவை விட மிகச்சிறந்த துஆவை எந்த ஒரு மனிதனும் கேட்க முடியாது. அப்படி ஒரு துஆ, ஒரு மனிதன் கேட்கிற துஆவுல மிகச்சிறந்த துஆ இதுதான். இதை விட சிறந்த ஒரு துஆவை மனிதனால கேட்க முடியாதுன்னு சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரிவாயத் செய்றாங்க. என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. எப்படி சின்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. யா அல்லாஹ், உலகத்திலையும் வெற்றி, சுபிட்சம், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் உலகத்துல தந்துரியா அல்லாஹ், மறுமையிலையும் தந்துரியா அல்லாஹ். மிக சுருக்கமான துஆ. உலகத்துல வெற்றி வேணுமா, அதே மாதிரி உலகத்துல ஆரோக்கியம் வேணுமா, உலகத்துல மன நிம்மதி வேணுமா, எது வேண்டாலும் இந்த துஆ உள்ளடை கொள்ளும். எனவேதான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. இன்னொரு ரிவாயத்துல வருது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியான்னு வருது. அஃப்வ வல் ஆஃபியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொல்லி இருக்காங்க. அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்துல வரக்கூடிய ஹதீஸ் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் சுனன் இப்னு மாஜாவுல 3851 நபிமொழியாக வந்திருக்கிறது. இது சஹியான ஹதீஸ். அதே மாதிரி தான் இந்த துஆ முஆத் இப்னு ஜபல் ரிவாயத்தை இமாம் ஷௌகானி ரஹிமஹுல்லாஹ் ஃபத்துர் ரப்பானியினுடைய 11ஆம் ஜுஸ் 5517 செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். எப்படி என்றால் அந்த அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, அந்த முஆஃபாத்துக்கு விளக்கம் என்ன? ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆகிரா. யா அல்லாஹ், உலகத்திலேயும் ஆரோக்கியம் தந்துரு, மறுமையிலேயும் ஆரோக்கியம் தந்துரு. வேற ஒரு ரிவாயத்துல வந்திருக்கு. அப்ப எனவே அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத்துக்குள்ள அந்த ஆஃபியாவும் வருது. அது முஆத் இப்னு ஜபல் ரிவாயத். ஃபர்ஸ்டுக்குள்ளது அபூ ஹுரைரா ரிவாயத். எனவே அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. இந்த துஆவை நம்ம அடிக்கடி ஓதுவதனால இன்ஷா அல்லாஹ் அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் கிடைக்கும். இதை விட சிறந்த ஒரு துஆ ஒரு மனிதன் கேட்க முடியாது என்று கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே